ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்த நிலம் ிடமிருந்துனோ பிரீமியர் ரூபிங் தீர்வுகள் அரியாலையில் குப்பைமேடு அமைக்கும் நல்லூர் பிரதேச சபையின் திட்டத்துக்கு அந்த பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் தமது எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக குறித்த போராட்டமானது இன்றைய தினம் அரியாலை கிழக்கு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்ட இடத்துக்கு வர வேண்டுமெனக் கூறி வேதியை வழிமறித்துள்ளனர் இதனால் போக்குவரத்து தடைப்பட்டது அதன் பின்னர் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்துக்கு சென்ற நிலையில் மக்கள் தமது பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்தினா் குறைந்த பகுதியில் இனிமேல் குப்பை கொட்டுவதற்கு குப்பை கொட்டும் வாகனங்கள் வந்தால் அந்த வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் என எச்சரிக்கை விடுத்தனர் அதனைத் தொடர்ந்து தவிசாளரிடம் மனு ஒன்று கையளிக்கப்பட்டது பின்னர் போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று ஆளுநர் செயலகத்தில் மனு ஒன்றினையும் கையளித்துள்ளனர் இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கையில் உலகமெங்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மக்கள் போராடி வருகின்றனர் அந்த வகையில் அரியாலையோர் மக்களாகினாவும் எமது ஊரை பாதுகாப்பதற்காக எமது அழகிய ஊரின் நிலம் கடல் நீர்வளம் தூயக்காற்று போன்ற இயற்கையின் கொடைகளை காப்பாற்றுவதற்காக போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் நல்லூர் பிரதேச சபை எமது ஊர் மக்களுடன் எந்த வகையிலும் கலந்து பேசாது சூழலை மாசுபடுத்தக்கூடிய குப்பைகளை எமது ஊரில் வீசும் திட்டத்தை ஆரம்பித்திருப்பது எமது ஊர் மக்களால் மட்டுமல்ல இயற்கையையும் மனிதர்களையும் நேசிக்கும் எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதியாகும் இயற்கை பசலை உற்பத்தி என்ற பெயரில் ஏமாற்று தளமாக எந்த வகையிலும் வகைப்படுத்தப்படாத மக்காத குப்பைகளை எமது ஊரில் கொட்டி எமது ஊரை குப்பை மேடாக மாற்றும் முயற்சியை நல்லூர் பிரதேச சபை உடனடியாக கைவிட வேண்டும் எமது இயற்கை வளங்கள் இன்றைய தலைமுறையான எமக்கு மட்டுமானதல்ல எதிர்கால தலைமுறைக்கும் சொந்தமானவையாகும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் குறிப்பிட்டுள்ளனர் அரியாலைக்கு அரியாலைக்கு அல்லைக்கு சொல்ல அனுப்பினா குழந்தை விட மாட்டேன் சரி எங்களுடைய அறியாலையில் இருந்து நான் சொன்ன பல காரணங்கள் இருக்கிறேன் அந்த காரணங்களை ஒட்டி எனக்கு முத்து முழுதாக லெட்டர் படுகிறோம் அந்தவரை வேறு எந்த விதமான மாற்றையும் அழகு இப்போதைக்கு நான் சொல்றதோ இப்போதைக்கு நான் சொல்கிறது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல இதில் வந்து உடனடியாக இருமை இஞ்சால பக்கம் வந்து கட்டுமானம் பண்ணி நிற்பாடப்படுகிறோம் உடனடியாக இதுக்கு பிறகு அந்த இடத்துக்குள்ள குப்பை கொட்டது வரக்கூடாது அன்றைக்கு சொன்ன மாதிரி ஒரு டெக்னர் வருது ரெண்டு டெக்ஷன் வரும் எந்த விதமான டிரெக்டரும் வரக்கூடாது குப்பை கொட்டது இங்கே இங்கேயும் வரக்கூடாது கட்டப்பட்டு கட்டுமான பணிகள் உடனடியாக இந்த நிமிஷமே நீ வேண்டும் இதுக்கு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது இந்த இடத்துல இடத்திலிருந்து அகற்றப்பட்டு நீங்கள் எங்கேயாவது கொண்டு போங்க நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்களில் பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு இதுக்கு மேல புதுசா சொல்றது கொண்டுமில்லை இந்த இடத்துல குப்பை வேண்டாம் அவ்வளவு வந்தா நான் செவி மறுக்கிறேன் ஆனா நீங்கள் அன்றைக்கும் கூட கௌரவ அமைச்சர் கடந்த அமைச்சர் அவரோட மந்தங்களை காட்சி வந்தார் அவருக்கு நான் சொல்லப்பட்ட விடையே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு எங்களோட சபை பெறுவதர் எங்க நாங்க பொறுப்பேற்றது ஆறாம் தான் பொறுப்பேற்றோம் இந்த வருஷமும் ஆறாம் மாசம் தான் பொறுப்பேற்றாங்க இந்த கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்ப இதுக்கு எங்களுக்கு இப்போ நானும் இதில் உள்ள இது எங்களுக்கு பொருத்தமான இடம் ஒன்று எங்களோட புரட்சி சபை செயலர்கிட்ட கேட்கப்பட்டிருக்கிற இந்த இடத்தான் அடையாளப்படுத்தப்பட்டது அதுக்கு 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 அதுக்கப்புறம் தான் எங்களோட சபையின் செயலாளரால் தான் இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது ஆனால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறோம் இப்போ நான் தனிச்ச முடிவு எடுக்கலான்னு எங்களுடைய கௌரவ சபையுண்ட இதுக்கான ஆராய போடுது அது அது முடிவு எடுத்து நாங்கள் அதன் பட

ില്ല

என்னென்ன தாழ்நிலை பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பை கொண்ட போட்டுக்கான நேரடியாக ஒன்றும் தரம் திறம்பிக்க வேண்டாம் மேடம் ஏன் மக்கள் போராட்டம் நடத்தணும் இப்ப காரைக்காலில் இருக்கிற நிலைமை என்ன யார் பொறுப்பு பெரிய பிரதேச

அவங்க நீங்க கதையை பார்க்க போனேன் நான் தவிச்சால தந்தை வீட்டுக்கு கூப்பி கொண்டு போகவே என்ன மக்களுக்கு உலக மக்களும் அவர் இதுல எங்களும் மாற்றோட

மிகப்பெரிய வந்து இந்த தலைவற்ற போடும் போது எங்களுக்கு அப்ப நாங்க இதுல அவற்றையும் நாங்க கேட்டுக்கோம் எங்களுக்கு இது ஜான் மாவட்டத்துக்கு புதுசா போக மாட்டி ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அவர்களோட இதுக்கு தனியாக ஒரு தினம்களை பொறுமுறையை உருவாக்கி அதனோட செயல்படும் அவர் அதுக்கான இதையும் நேற்று கூட இது சம்பந்தமா அந்த அந்த பொன்மொழியை நாங்க தான் முன்ன போறோம் நாள் நாளைக்கு முதல்ல பேசலாம் நான் சொல்றேன் இந்த நாள் நாளைக்கு முதலும் நாள் நாளைக்கு முதலும் நம்ம கலத்துற रिवाज பா பா சரியா நான் சொல்றேன் பா வந்துமா யாருங்க வந்துமா யாரோ காச்சது இவ வந்துறாங்க அவளே சொல்றது காலை மேடு மடினது Yeah. முதலாவது <laughs> <laughs> சபே இல்லை நீங்கள் வர்றது மாறுறது வேலை நல்லூர் பிரதேச சபை என்று தொடர்ச்சி அளித்த ஒரு கட்டமைப்பு எங்களுக்கு நீங்கள் மாறத பெரிய பிரச்சனை இல்லை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக்கொண்டு வரோம் நீங்கள் மாறி மாறி ஒரு கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்களில் பல நேரம் உங்களுக்கு சொல்லியாச்சு எதையுமே கடற்கரை கவலை நீங்கள் கடைசியாக நாங்கள் உங்களுக்கு சொன்னாங்க கடைசியாக நாங்கள் உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியாக நல்லூர் பிரிவு செய்வா சபையால் கையால் முடியாது அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையாக கொண்டு போக சொல்லி சொன்னாங்க அதுக்கு நீங்கள் ஓம் சொல்லி சொன்னீங்க அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க சொன்னீங்க ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம் இதில் வந்து நாங்கள் வேறு கொண்டு வேறு தலைவர்களை கொண்டு போகலாம் குப்பை போட்டால் இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரிவு சொல்லுமா மாகாண மட்டும் நாங்கள் சொன்னதை வந்து கொண்டு போனீங்க சொல்லுங்க அப்படி சொல்லலாம் ஆனா அப்படியே அந்த போரை என்ன சொல்லலாம்

குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல அதனால இங்க தான் கொண்டு வரணும் சொன்னீங்க அப்ப நான் சொன்னா நாங்க தொலைச்சியா எங்க மக்கள் சேர்ந்து இந்த போர்ட்ல கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில் இந்த நிக்கிறோம் எதுவும் மாற்றுக்கிறது இல்ல இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது உங்களுக்கு குப்பை கொண்டு போறது கொட்டளம் தெரித்தற